ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பொட்டுக்கடலை வச்சு ஒரு ஸ்வீட்டு, அதாவது லட்டு மாதிரி சின்னதாக மாவு உருண்டை இல்லைன்னா லட்டு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அது நம்ம வைக்கிற பேர் தான். பொட்டுக்கடலை வச்சு ஒரு ஸ்வீட்டும், ரெண்டாவது ரவை வச்சு ஒரு வந்து ரவை கச்சாயம். அந்த காலத்துலலாம் எங்கள் அம்மா எனக்கு அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நானும் எங்கள் அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ரெண்டு ஸ்வீட் பண்ணலான் இருக்கோம். அது வந்து ஒரு வீடியோவாக கொடுக்குறோம், பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அடுத்தது ரெண்டாவதாக இப்போ நம்ம வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கிறோம். காக்கா கிலோ, 2 காக்கா கிலோ, அரை கிலோ எடுத்து வச்சுருக்கிறோம். வெல்லம் பார்த்திங்கன்னா ஒரு 400 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் ஏலக்காய், இவ்வளோ தான் இதுக்கு தேவை. இப்போ நம்ம இதை பொட்டுக்கடலை நல்லா புடச்சிட்டு இதில் ஏதாவது இருந்துச்சுன்னா பார்த்துட்டு இதை நம்ம வந்து மிக்சியில் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இது வந்து பாவு வந்து வெல்லம் பாவு காய்ச்சணும். இப்போ காமிக்கிறேன். வெல்லம் வந்து நம்ம பாவு காய்ச்ச போகிறோம். இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டுட்டு தண்ணி வந்து இந்த வெல்லம் மிதக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் கெட்டியாக பாகு வரும். இப்போ பாவு காய்ச்சிக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை அந்த இது லட்டு பிடிக்கிறதுக்கு வந்து பாவு ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து பொட்டுக்கடலையோட நம்ம வந்து ஏலக்காய் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஏலக்காயோட தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கோம். அதுவும் இந்த பொட்டுக்கடலையோட சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். ஃபைன் பவுடராக அரைக்க போகிறோம். இப்போ அரைச்சிட்டு நாங்கள் காமிக்கிறோம். ஏலக்காய் இந்த மாதிரி உரித்து வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம பொட்டுக்கடலை கூடயே சேர்த்து நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சிக்க போகிறோம். இப்போ அரைச்சாச்சு. அந்த ஏலக்காய் போட்டது வந்து பொட்டுக்கடலை தனியாக அரைச்சிருக்கேன். ஏன்னா அரைவிடாமல் போயிடும், அதனால் அதை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டோம். இப்போ எல்லா பொட்டுக்கடலையும் போட்டு அரைச்சிட்டு நாங்கள் காமிக்கிறோம். பாவு இந்த அளவுக்கு கரைஞ்சால் போதும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பு. பாவு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இதை வடிகட்டி நம்ம சேர்த்திக்கணும்.
கொஞ்சம் போட்டுக்கலாம். அரிசி மாவு, ஆமாம், பச்சரிசி மாவு கொஞ்சம்.
கூட கொஞ்சம் போட்டுக்கலாமா? ஓ, இந்த பொட்டுக்கடலை கூடவே கொஞ்சமாக போட்டுக்கணுமா?
ஆ, போதும் போதும்.
சரி சரி, இந்த அளவுக்கு போட்டுக்கணும்.
இல்லைன்னா பலுபலுன்னு இருக்கும். ஆமாம்,
அவ்வளோதாங்க. நம்ம ஃபைனாக எல்லாத்தையுமே அரைச்சாச்சு. செகண்ட் இது அரைக்கும் போது மட்டும் நம்ம அரிசி மாவு சும்மா ஒரு கையளவுக்கு கூட போட்டு அரைச்சிருக்கிறாங்க.
கலந்துருக்கு.
அவ்வளோதான், பாகு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். வெள்ளை பாகை அம்மா நல்லா வடிகட்டி வச்சுட்டாங்க. அதாவது தூசி எல்லாம் இருக்கும், அதனால் இந்த மாதிரி வடிகட்டி வச்சுட்டு தான் இதுக்கப்புறம் உருண்டைக்கு ஊற்றி பிடிக்க போகிறோம். இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு அம்மா ரெடியாக இப்போ வந்து பாவு ஊற்றி உருண்டை பிடிக்கிறதுக்கு கொண்டு வந்துட்டோம். இப்போ இந்த பாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி, இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்லைங்க, தண்ணி மாதிரி இருந்தால் போதும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாகு உள்ள சூடாக இருக்கும்போதே ஊற்றி இந்த மாதிரி கிளறிக்கணும். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி கிளறிக்கணும். கிளறிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு அகலமான பராத்து, இதில் வந்து நாங்கள் இப்படி தான் சொல்லுவோம் தாம்பாளத்தட்டு. இந்த மாதிரி இதில் வந்து கொஞ்சம் காத்தோட்டமாக வச்சா தான் உணரும். அதனால் இந்த மாதிரி ஒரு தட்டு, அகலமான தட்டு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இதில் வந்து நமக்கு தேவைன்னா நாங்கள் நெய்யெல்லாம் ஊற்றலை. ஒரு சில பேர் நெய்யெல்லாம் கூட ஊற்றுவாங்க.
நெய்யெல்லாம் ரொம்ப நாளைக்கு வச்சு சிக்கடிக்கும்.
நெய் ஊற்றுனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து இப்படியே செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சால் தான் சூப்பராக வரும்.
ஏலக்காய் மட்டும் போட்டால் போதும்.
இது என்னோடய சின்ன வயசில் இது என்னோடய ஃபேவரெட்டு. இப்போ என் பையனோட ஃபேவரெட் ஆயிடுச்சு.
நம்ம என்ன கொடுத்து பார்க்குறோமோ அதுதான்.
ஆமாம், லட்டு, மைசூர்பா, அல்வா கூட இந்த மாதிரி வராது.
இந்த டேஸ்ட்டு எதுலேயும் வராது.
டேஸ்ட்டு சரியான டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஃபேவரட். அது என் பையனுக்கு இப்போ ரொம்ப பிடிக்குது. எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் செய்கிறோம் தெரியுமா? என் பையனுக்காக கொண்டு போகிறோங்க.
பெங்களூர் போகிற நாளைக்கு
அதனால் பையனுக்கு இந்த பொட்டுக்கடலை லட்டு வேணும்னு சொல்லி கேட்டான். இதுவும் ரவை கச்சாயம் ரெண்டும் அவனுக்காகத்தான் நாங்கள் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
அதான் ஆஃபீஸ் ஸ்டாப்பு எல்லாம் கேட்டிருக்காங்களா?
இந்த அளவுக்கு நம்ம வந்து பிசைஞ்சிட்டு நல்லா சூடோடு இருக்கும்போது நம்ம கரண்டி வச்சு இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கையில் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டையாக ஒரு உருண்டை பிடிச்சி காமிங்கம்மா. இப்படி எடுத்துட்டு நல்லா
அந்த காலத்தில் இது மூணே உருண்டை. இந்த சோட்டில் ரொம்ப சின்னதாக சாப்பிட மாட்டாங்க.
பெரிய உருண்டையாக ஒரே உருண்டை சாப்பிட்ருவாங்களா? அம்மா இது ரொம்ப பெருசுமா, இன்னும் கொஞ்சம் குட்டியாக போடுங்க, ரொம்ப பெருசாக இருக்குது.
இவ்வளோ பெருசு போடலாமா? இன்னும் சின்னதாப்பா
இன்னும் குட்டியாக பார்க்கறதுக்கு அழகாக க்யூட்டாக இருக்கிற மாதிரி குட்டி குட்டியாக பிடிச்சி வைங்க.
இப்படித்தான் வைக்க முடியும். இன்னும் ரொம்ப சிறுசாக பிடிச்சா அப்புறம் நல்லாவா இருக்கு.
சரி. பொட்டுக்கடலை லட்டு, பொட்டுக்கடலை உருண்டை ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க அம்மா எவ்வளோ உருண்டை பிடிச்சிருக்காங்கன்னு இன்னும் பகுதி இருக்குது. ஏம்மா அந்த காலத்தில் ஆத்தாலாம் உங்களுக்கு வந்து என்ன தீனி என்ன செஞ்சு தருவாங்க?
இவ்வளவு பெரிய மாவு உருண்டை கொடுக்கணும்.
அப்படியா?
சின்னதாக கொடுத்தா பேச பழக்கம் இல்லை அது அந்த காலத்தில்.
ஒரு ஆளுக்கு ஒரு உருண்டை, நல்லா பெரிய உருண்டையாக ஒரு உருண்டை செஞ்சு கொடுத்துட்றாங்களா?
சரி,
நம்ம ஆத்தா அப்படி தான் செஞ்சு கொடுக்குமா?
ஊருக்கெல்லாம் கொண்டு போவாங்க.
வேற என்ன பலகாரமெல்லாம் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க?
அதான் இதெல்லாம் இந்த மாதிரி மாவு முறுக்கு. வேற என்ன கிராமத்தில் அந்த காலத்தில் என்ன செய்வாங்க?
ஓ
மகாபாரத மாட்டம் எங்கள் கதையெல்லாம் கேட்டால் இதெல்லாம் சொல்ல முடியும்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லா உருண்டையும் அம்மா பிடிச்சிட்டாங்க. கரெக்டாக ஒரு 30 உருண்டை வந்திருக்குது. அரை கிலோ பொட்டுக்கடலைக்கு அரை கிலோ வெல்லம் போட்டு இப்போ 30 உருண்டை ரெடியாக இருக்குது. இனி அடுத்தது நம்ம வந்து ரவை கச்சாயம் வந்து ஊறிட்டு இருக்குது. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொட்டுக்கடலை உருண்டை இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அரை கிலோ பொட்டுக்கடலைக்கு அரை கிலோ வெல்லம் போட்டு செஞ்சுருக்கு. 400 கிராம் வெல்லம் போட்டிருக்கோம், செஞ்சுருக்கு. 30 உருண்டை கிடச்சிருக்குது. இது ரெடி ஆயிடுச்சு. வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால பார்ட் 1 பார்ட் 2ன்னு கொடுத்துருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்லேயும் ரவை கச்சாயம் செகண்ட் பார்ட்லேயும் வரும், பார்த்துக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.